omshanti. குஷி கே கசானே சே சம்பன் குஷ் நசீப் குஷ்னுமா பனோ. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து மகிழ்ச்சியின் அதிர்ஷ்டம் படைத்தவராக ஆகுங்கள். बलिहारी इस अंतिम शरीर की जो इस पुराने शरीर द्वारा जन्म जन्म का वर्षा ले लिया। ऐसे खुशी के संकल्प करो, वाह मेरा पुराना शरीर. இந்த கடைசி உடல் கூட மிகுந்த நன்றிக்கு பாத்திரமானது. ஏனென்றால் இந்த பழைய உடலின் மூலமாக தான் ஜென்ம ஜென்மங்களுடைய ஆஸ்தியை அடைகிறோம். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியின் எண்ணத்தை உருவாக்குங்கள். ஆஹா, எனது பழைய உடல். ஜிஸ்னே பாப் சே மிலானே கே நிமித்து பனாயா. இதுதான் என்னை தந்தையை சந்திக்க வைத்தது. இசே வாவா கர் சலாओ தோ கபி ஏ ஷரீர் தங் நஹி கரேகா. ஆஹா ஆஹா என்று இந்த உடலை தட்டி கொடுத்து வழி நடத்துங்கள். அப்போது இது ஒருபோதும் தொல்லை செய்யாது. omshanti.